ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காளான் கிரேவி எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, தோசை, வெரைட்டி ரைஸ் இது கூடலாம் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இது கூட 2 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை போட்டுக்கலாம். கூடவே 6 பல் பூண்டை தோல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துட்டு கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கினா போதும். கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காய தக்காளி வதங்கிட்ட பிறகு அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். எல்லாம் வதக்கியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை அரைச்சி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் வந்து 250 கிராம் காளானை கழுவி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடலாம். காளானை வதக்கிட்ட பிறகு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. காளான்லேருந்து தண்ணி நிறைய விடும். நம்ம தண்ணி எதுவும் ஊற்றலை, ஆனால் காளான்லேருந்து நிறைய தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அந்த தண்ணியிலேயே காளான் வந்து வெந்து வந்துடும். இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிட்டு காளான் வெந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் அதில் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம்.
அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இப்போ சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்காக அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கலருக்காக அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்க மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா காளான்னு, அதையும் இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாம். காளான் கிரேவியோட அளவு வந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். காளான் கிரேவி ரெடி ஆகிடுச்சி. வீடியோ பிடிச்சிருந்துச்சன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.